ஆனாலும் தான் முதல்வராக இருக்க வேண்டும் என்பது ஒன்று, தன்னுடைய கட்சி மட்டுமே ஆட்சியை நடத்த வேண்டும் என்று நினைப்பது ஒன்று என்று இருக்கிற நிலையில் அங்கே பிரச்சனைகள் எழத்தான் செய்யும். எனவே திமுக தான் நம்முடைய எதிரி, திமுகவை வீழ்த்துவது தான் இன்றைய சமூக கடமை என்ற புரிதல் முதலில் இவர்களுக்கு வர வேண்டும். அதற்காக விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சமரசத்தின் அடிப்படையில் தேர்தலை அவர்கள் சந்திப்பதற்கு முயன்றால் அவர்கள் யதார்த்த நிலையை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப அரசியல் களத்தில் இருக்கிறார்கள், தேர்தலை சந்திப்பார்கள் என்று நாம் நம்பலாம். இன்னும் கொஞ்சம் பொறுத்து பார்ப்போம். எப்படியும் நீங்கள் டிசம்பர் மாதம் வரையில் இது போன்ற ஊசலாட்டங்கள் இருக்கத்தான் செய்யும். டிசம்பர் முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி உதயமாகிற போதே இந்த கட்சிகளின் கணக்குகள் எல்லாமே நமக்கு தெளிவாக தென்பட்டுவிடும்.